Hi everybody, ஏமாற்றத்தில் இருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு அதிரடி சர்ப்ரைஸ் கொடுத்த சன் பிக்சர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மாசா ரெடி ஆகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய போர்ஷனை முடிச்சிட்டாங்க. ஜெயிலர் 2ல இப்ப பிஸியா இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இதுல அதிரடியா ஐமேக்ஸ்க்கு செம மாசா கலர்ஃபுல்லா இந்த படத்தை செதுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய கலர்ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கண்கொள்ளா விருந்தா இருக்கும் அப்படின்னு அப்டேட் நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இப்போ இதனால தான் பட டீசர் கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. ஏன்னா ஆகஸ்ட்ல இந்த படம் வெளியிடுறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய 50வது வருடம் உங்களுக்கு தெரியும். திரையுலகில் கால் பதித்து இன்னைக்கு 50 வருடமா நான் தான் நம்பர் 1 அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நிலைத்து இருக்கிறாங்க. அதை கொண்டாடும் வகையில இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றது மட்டும் உறுதி. ஏன்னா சன் பிக்சர் கலாநிதி மாறன் சொன்னாலே தலைவருடைய தீவிர வெறியன் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தான் எல்லாருக்கும் பதிலடி அப்படின்னு கொடுப்போன்னு பார்த்தா யாரோ ஒருத்தவர் எங்கேயோ தலைவரை பத்தி அவர் டூப்பு அப்படின்னு சொன்னதும் உடனே அதிரடியா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பதிலடி கொடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். இது போல நிறைய சொல்லலாம். சன் பிக்சர் கலாநிதி மாறன் நிறைய ஆடியோ லான்ச்சில் தலைவர் பத்தி பேசியிருக்காரு. தலைவர் எப்போதுமே ரெக்கார்ட் பிரேக்கர்ல ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. புது புது விஷயங்கள் ஒரு ஒரு ஆடியோ லான்ச்லயும் புதுசு புதுசா சொல்லுவாரு. அதுக்கப்புறம் நான் தலைவருடைய ரசிகர், எங்க அப்பா தலைவருடைய ரசிகர், இப்போ என்னுடைய பசங்க தலைவருடைய ரசிகர், இது போல எத்தனை ஜென்ரேஷன் ஆனாலும் தலைவருடைய ரசிகராகவே நம்ம இருப்போம் அப்படின்னு தலைவரை பத்தி எப்போதுமே புகழ் பாடி கொண்டு இருப்பார். இவர் தலைவருடைய ரசிகர் இல்லை, தலைவருடைய வெறியர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை இவர் தான் தயாரிக்கிறார். இன்னொன்னும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் 2வும் இவர் தான் தயாரிக்கிறார். சொல்லவே தேவையில்ல, சும்மா பிரிச்சு மேய்ஞ்சிடுவார். அதுக்கப்புறம் மூணாவதா இவங்க ரெண்டு பேர் தான் மாஸ் காட்ட போறாங்க அப்படின்னு பார்த்தா இன்னொருத்தவர் இருக்காரு, கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் இணைஞ்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி சாப்பிட்டுவார். ஏன்னா இவர் ஆல்ரெடி தூக்கி சாப்பிட்டாரு. பேட்டா என்ற படத்துல சும்மா தெள்ள தெளிவா நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வெறியன்டா அப்படின்னு, வெறியனுக்கு மேல ஏதாவது ஒண்ணு இருக்குன்னா அது கார்த்திக் சுப்பராஜ் தான் அப்படின்ற அளவுக்கு செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி இருப்பாரு தலைவரை. தரமான படமா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு சன் பிக்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க என்ன பண்றீங்களோ எது பண்றீங்களோ ரசிகர்களுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சியா இருக்கணும். ஐமேக்ஸ் எல்லாம் வெளியிட போறாங்க, அதனால அற்புதமா இருக்க போகுது அப்படின்றது மட்டும், கண்ணுக்கு விருந்தளிக்க போகுது கூலி அப்படின்றது மட்டும் உறுதியா இருக்கு. இந்த நிலையில கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. டீசர் ஆக்சுவலா மார்ச் 14ஆம் தேதி வெளியாகும்னு சொல்லியிருந்தாங்க. ரிலீஸ் டேட் தள்ளி போனதுனால கிளிம்ஸாவது வெளியிடுவாங்க அப்படின்னு தலைவரின் சொந்தங்கள் வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அவருடைய பிறந்த நாள், அமீர்கான் அவர்களுடைய பிறந்த நாளும் கூட. அதிரடியாக வெயிட் பண்ணியிருந்தப்போ ஒரு ஏமாற்றம். சன் பிக்சர் எந்த ஒரு அஃபிஷியலாக எதுவும் அறிவிக்கலை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எந்த நேரத்தில் எப்படி கொடுக்கணும், எந்த மாரி ஹைப்பை கிரியேட் பண்ணணும். ஏன்னா அவங்க எல்லாமே பிஸ்னஸ் மைண்டு தான். அதனால் இப்போ எல்லாரும் தலைவரின் சொந்தங்கள்லாம் ஏமாற்றத்தில் இருந்தோம். அதிரடியாக பார்த்தீங்கன்னா ஏமாற்ற மாட்டோம், நாங்கள் உங்களுக்கு ட்ரீட் கொடுப்போம் அப்படின்னு தலைவர் மட்டும் இல்லை, ஒரு 4-5 பேருடைய அந்த கியூட் லுக் அழகாக கொடுத்துருக்காங்க. அது லோகேஷ் கனகராஜ் அவருடைய பிறந்த நாள் ட்ரீட்டா. ஓகே, இன்னைக்கு எந்த அப்டேட்டும் இல்லை அப்படின்னு கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். எங்களுக்கு தெரிய தெரியாது. சடனாக பார்த்தீங்கன்னாக்கா நியூஸில் வருது 6:30 மணிக்கு தலைவர் லோகேஷ் மரணமாஸ் அப்படின்னு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா, ஆமாம், ட்விட்டரில் இந்த ஒரு லுக்ஸு ஃபோட்டோஸ்லாம் வெளியாகி பட்டையை கிளப்பிட்டு இருந்தாங்க. சரி, ஓகே, இந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட கொண்டாட தான் இந்த வீடியோ பதிவு. இதை பாருங்க, தலைவர் ஒரு கையை மேலே தூக்கிட்டு இருக்காரு. இதில் ஏதோ சம்பவம் இருக்குது. இதில் நீங்கள் சந்திரமுகி பார்த்துருக்கலாம், எந்த மாதிரி ஒரு அதிரி புதிரி ஹிட்டு. இது பாஷா, நீங்கள் பார்த்துக்கலாம். அது மூணாவது இப்போ கூலி, நான் சொல்ல மாட்டேன். எப்படியாப்பட்ட ஒரு அதிர்வலை ஏற்படுத்த போகுது அப்படின்றது என்னுடைய வாயால் சொல்ல மாட்டேன். நீங்கள் கண்டிப்பாக கமாண்டில் சொல்லணும். கூலி படத்துக்காக நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கூலி படம் வேர்ல்டு அளவில் எவ்வளோ கலெக்ட் பண்ணும்? உண்மையாக உங்கள் மனசாட்சியை தொட்டு நீங்கள் கமாண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய அப்டேட்டு அடுத்த வாரமும் கிடைக்க போகுது. நீங்க அடுத்த வாரமும் ரெடி ஆயிக்கிங்க, அதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம நாகார்ஜுனா அவர்களுடைய பிறந்த நாள் வருதுப்பா. அதனால கண்டிப்பா தலைவரின் சொந்தங்களுக்கு கூலி படத்துடைய அப்டேட் கிடைக்க போகுது. ஏதோ ஒரு போஸ்டரோ இல்லை ஏதோ ஒன்று வெளியிடுவாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.